ஒரு சிறிய கிராமம், பசுமையான வயல்கள், கோவிலின் மணி ஓசை, மக்களின் சிரிப்பு. ஆனாலும் அந்த கிராமத்தில் ஒரு மனிதன் மட்டும் சிரிக்க மறந்துவிட்டான். அவனது பெயர் ராஜா. ராஜா சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தவன். தினமும் களத்தில் வேலை செய்து வருவான். ஆனால் அவன் மனதில் எப்போதும் ஒரு குறை. எனக்கு நல்லது நடக்கவே இல்லை, எப்போதும் துன்பம்தான்.
ஒரு நாள் மாலை வேலை முடிந்து ராஜா வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவனது கண்கள் அருகிலுள்ள முருகன் கோவிலை பார்த்தது. மெதுவாக மழைத்துளிகள் விழ கோவிலின் தீப ஒளி அந்த மழைத்துளிகளில் பிரதிபலித்தது. அந்த ஒளியில் ராஜாவுக்கு ஏதோ ஒரு ஈர்ப்பு. அவன் மெதுவாக கோவிலுக்குள் சென்றான். அங்கு தீபமேற்றியிருந்த ஒரு மூத்த ஆசாரியர் அமர்ந்திருந்தார். ராஜா அவரை பார்த்து அழத் தொடங்கினான். ஓ இறைவா, ஏன் இப்படி? நான் எப்போதும் நேர்மையாக உழைக்கிறேன். ஆனால் எல்லாமே தவறாகத்தான் நடக்கிறது. என்னுடைய வாழ்க்கை.
அப்பொழுது அந்த ஆசாரியர் மெதுவாக பேசினார். மகனே, கடவுள் ஒருவரை சோதிக்கும்போது அவர் அவரை விட்டுவிட மாட்டார். கஷ்டம் வந்தால் அது உன் வலிமையை சோதிக்கத்தான். அவர் ஒரு பனை ஓலையை எடுத்துக் காட்டினார். இதை காண்கிறாயா? இதை உடைக்காமல் சுவைக்க முடியுமா? இல்லையல்லவா? அதைப் போல உன் வாழ்க்கையிலும் சோதனை. உடைந்த பிறகுதான் இனிப்பு வரும். அவர் மேலும் சொன்னார், கடவுள் உனக்கு துன்பம் தருகிறார் என்றால் அதன் பின் அவர் உனக்கு அருள் தரப்போகிறார் என்பதற்கே அடையாளம் அது. நீ நம்பிக்கை வைத்திரு, உன் முயற்சியை விடாதே.
அந்த வார்த்தைகள் ராஜாவை ஆழமாக தொடுந்தது. அவன் வீட்டுக்கு திரும்பி தனது மனநிலையை மாற்றிக்கொண்டான். அவன் குறைகளை நிறுத்தி ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியுடன் உழைக்கத் தொடங்கினான். அவன் தன் உழைப்பை நம்பியபடி, கடவுளை நம்பியபடி முன்னேறினான். மாதங்கள் கடந்து சென்றன. அவனது உழைப்பும் பொறுமையும் நம்பிக்கையும் சேர்ந்து அவனை முன்னேற்றின. அவன் வேலை வளர்ந்தது. மக்கள் அவனை மதிக்கத் தொடங்கினர். அவன் பிறருக்கும் உதவினான்.
ஒரு நாள் ராஜா மீண்டும் அதே கோவிலுக்கு சென்றான். அவன் முன்பு போல சோகமாக இல்லை. முகத்தில் ஒரு மகிழ்ச்சி. அவன் தீபமேற்றி முருகனிடம் சொன்னான், ஓ இறைவா, நீ என்னை விட்டுவிடவில்லை. என் சோதனையை ஆசீர்வாதமாக மாற்றினாய். நன்றி. வாழ்க்கையில் கஷ்டம் வந்தால் பயப்படாதே. அது உன் பலத்தை சோதிக்க வரும் பரீட்சை. கடவுள் உன்னை துன்பப்பட வைக்கிறார் என்றால் அவர் உன்னை உயர்த்தத்தான் செய்கிறார்.
மேலும் தகவல்களுக்கு tamilkadavulmurugan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.